உரையரங்கம். வெள்ளித்திரை வித்தகர்கள் தமிழ்த்திரைப்பட இயக்குனர் ஏ பீம்சிங் பற்றிய உரை வழங்குகிறார் பேராசிரியர் அரந்தை மணியன் அவர்கள்.
இன்று குடும்பப்பட திரைப்பட இயக்குனர் என்று அறியப்பட்ட அமரர் திரு ஏ பீம்சிங் அவர்களை பற்றிய செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் திரைப்பட வரலாற்றின் முதல் பதினைந்து ஆண்டுகளில் வெளிவந்த படங்கள் எல்லாம் பாடல்கள் நிறைந்த புராண படங்களாகவோ கிராமிய கதை படங்களாகவோ சரித்திர கதை படங்களாகவோ தான் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரையிலான அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் வெளிவந்த படங்களில் வசனங்கள் அதிகமாக இருந்த நாடக மேடைப்பாணி கோலோச்சியது. அத்தகைய பின்னணியில் சாதாரண குடும்பங்களில் நிகழும் உணர்ச்சி பிழம்பான சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட கதைப்படங்களை உருவாக்கத் தொடங்கியவர் இயக்குனர் அமரர் ஏ பீம்சிங். அவர் இயக்கிய படங்களில் பெரும்பான்மையானவை குடும்ப கதைகளை கொண்டவையாக இருந்த காரணத்தினால் குடும்பப்பட இயக்குனர் என்றே சிறப்புடன் அழைக்கப்பட்டார். அவரது முன்னோர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவர் பள்ளி நாட்களிலேயே திரைப்படங்களை ரசிப்பதிலும் நாடகங்களில் நடிப்பதிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். தமது பதினேழாவது வயதில் ஆந்திர பிரபா என்ற தெலுங்கு பத்திரிகையில் உதவி ஆசிரியராக சேர்ந்து ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். திரைப்படத்துறையில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் மிகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு இயக்குனர் இரட்டையர்களான கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோருடன் சேர்ந்து பணியாற்றத் தொடங்கினார். கிருஷ்ணனிடம் உதவி இயக்குநரான பணியையும் பஞ்சுவிடம் உதவி பட தொகுப்பாளருக்கான பணியையும் கற்றுக்கொண்டார். அவர்களது படம் பூம்பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் வெளியானது. தொடர்ந்து கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய ரத்னகுமார், பைத்தியக்காரன், நல்ல தம்பி, மணமகள், பணம், பராசக்தி, கண்கள் ஆகிய படங்களில் பணியாற்றி திரைப்படத்துறையின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அனுபவம் பெற்றதுடன் தமது திறமையையும் வளர்த்து கொண்டார் பீம்சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அம்மையப்பன் என்ற படத்தை இயக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஐம்பத்தி ஆறில் கலைஞர் கருணாநிதி கதை வசனம் எழுதிய ராஜாராணி என்ற படத்தை பீம்சிங் இயக்கினார். ஐம்பத்தி எட்டில் திருமணம், பதிபக்தி என்ற இரு படங்களை இயக்கினார். திருமணம் அவ்வளவாக புகழ் பெறவில்லை. ஆனால் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோர் நடித்த பதிபக்தி பெரும் வெற்றி பெற்றது. ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பீம்சிங் இயக்கி நான்கு படங்கள் வெளிவந்தன. சகோதரி, பொன்னு விளையும் பூமி, பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், பாகப்பிரிவினை இவற்றில் சிவாஜி கணேசன் கதாநாயகன் நடித்த பாகப்பிரிவினை மிக பெரும் புகழ் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மூன்று தமிழ் படங்களையும் ஒரு இந்தி படத்தையும் ஒரு தெலுங்கு படத்தையும் இயக்கினார் பீம்சிங். அவற்றில் படிக்காத மேதை, களத்தூர் கண்ணம்மா ஆகிய இரண்டு தமிழ் படங்களும் மிகவும் புகழ் பெற்றவை. களத்தூர் கண்ணம்மா படத்தில்தான் இன்றைய பிரபல நடிகர் அன்றைய குழந்தை நட்சத்திரம் கமலஹாசன் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டை பீம்சிங்கின் ஆண்டு என்றே சொல்லலாம். அந்த ஆண்டில் மூன்று தமிழ் படங்களையும் ஒரு தெலுங்கு படத்தையும் அவர் இயக்கியிருந்தார். அந்த மூன்று தமிழ் படங்களான பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும் ஆகிய மூன்றும் மிக பெரும் வெற்றி பெற்று இன்றளவும் பேசப்படுகின்றன. எந்த ஒரு இயக்குனருக்கும் அவ்வாறு ஒரே ஆண்டில் ஹேட்ரிக் சாதனை படைக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்காது. பாசமலர் படம் பீம்சிங்கின் வரலாற்றில் ஒரு மைல்கல் என்றே சொல்லலாம். Sivaji Ganesan, Gemini Ganesan, Savitri, M N Rajam, M N Nambiar ஆகியோர் நடித்திருந்த அப்படம் அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட முதல் படமாகும். சிவாஜி கணேசன், சாவித்திரி இருவரும் உணர்ச்சி கொப்பளிக்க நடித்திருந்த அந்த இறுதி காட்சியில் கண்கலங்காதவர்களே இருந்திருக்க முடியாது. பாலும் பழமும் படமும் மிகவும் புகழ்பெற்றது. சிவாஜி கணேசனும் சரோஜாதேவியும் இணைந்து நடித்திருந்தனர். புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் கண் பார்வையை இழக்கும் டாக்டராக சிவாஜி கணேசன், அவரது உதவியாளராக நர்சு வேடத்தில் சரோஜாதேவி, காசநோயால் பாதிக்கப்பட்டு காதலனை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு சென்று சிகிச்சை பெற்று திரும்பி வரும் கதாநாயகி கண் பார்வையற்ற கதாநாயகனுக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமலேயே சேவை செய்கிறாள். கதாநாயகனுக்கு பார்வை திரும்ப கிடைக்கிறது. இருவரும் இணைகிறார்களா இல்லையா என்பதுதான் அந்த படத்தின் உச்சகட்டம். பாசமலர் படத்தை இந்தியில் பீம்சிங் ராக்கி என்ற பெயரில் மறு ஆக்கம் செய்தார். மாஸ்டர் கமல்ஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்த பார்த்தால் பசிதீரும் படமும் மிகவும் புகழ்பெற்றதாகும். சிவாஜி கணேசனும் ஜெமினி கணேசனும் இரண்டாவது முறையாக அப்படத்தில் இணைந்து நடித்திருந்தனர். படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்தில் படிக்காதவனாக, முரடனாக, வில்லன் போன்ற கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். அவருடைய அப்பாவி அண்ணனாக பாலாஜி நடித்திருந்தார். அறுபத்தி மூன்றில் பீம்சிங் இயக்கத்தில் ஒரே ஒரு படம் தான் வெளிவந்தது. அது பார் மகளே பார் என்ற படம். அதில்தான் நகைச்சுவை நடிகர் சோ அவர்கள் அறிமுகமானார். சிவாஜியும் சவுகார் ஜானகியும் கணவன் மனைவி. அவர்களது இரு மகள்களாக விஜயகுமாரியும் புஷ்பலதாவும் நடித்திருந்தனர். அவர்களில் ஒருவர் தங்களது மகள் அல்ல என்று தெரிய வந்ததும் சிவாஜி கணேசன் குமுறுகிறார், கொந்தளிக்கிறார். ஆனால் இறுதியில் யார் அது என்று தெரிந்து கொள்ளாமலேயே இருவரையும் ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் கதையமைப்பு. அறுபத்தி நாலில் பூஜா கே பூல், பச்சை விளக்கு என்ற இரண்டு படங்களை இயக்கினார்.
அறுபத்தி ஐந்தில் காந்தான் என்ற இந்தி படத்தையும் பயணி என்ற தமிழ் படத்தையும் இயக்கினார். முன்னதாக அவர் இயக்கிய பாகப்பிரிவினை என்ற படத்தின் மறு ஆக்கம்தான் காந்தான். பயணி என்ற படம் பின்னர் உபகார் என்ற பெயரில் இந்தி படமாக வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பீம்சிங் மெஹர்பன் என்ற இந்தி படத்தையும் பாலாடை என்ற தமிழ் படத்தையும் இயக்கினார். அறுபதில் தமிழில் வெளிவந்த படிக்காத மேதைதான் இந்தியில் மெஹர்பன் என்ற பெயரில் வந்தது. சிவாஜி கணேசன், பத்மினி ஆகியோர் நடித்த பாலாடை படம் அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பீம்சிங்குக்கு ஒரு சோதனை ஆண்டாக அமைந்தது என்று சொல்லலாம். ஒரு தெலுங்கு படம், ஒரு இந்தி படம், ஒரு தமிழ் படம் ஆகிய மூன்று படங்களை அவர் இயக்கி வெளிவந்தன. ஆனால் அவற்றில் எதுவுமே அதிகமாக வெற்றி பெறவில்லை. பாதுகாப்பு என்ற தமிழ் படம் ஒரு புதுமையான முயற்சி என சொல்லலாம். எழுபத்தி ஒன்றில் ஒரு படம் கூட பீம்சிங் இயக்கத்தில் வெளிவரவில்லை. எழுபத்தி ரெண்டில் மூன்று இந்தி படங்களையும் ஒரு தெலுங்கு படத்தையும், எழுபத்தி மூன்றில் ஒரே ஒரு இந்தி படத்தையும் இயக்கினார். எழுபத்தி நாலில் பாதபூஜை என்ற தமிழ் படமும் நயாதின் நயீராத் என்ற இந்தி படமும் பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தன. எழுபத்தி ஐந்தில் தமிழில் ஒரு படத்தையும் தெலுங்கில் இரண்டு படங்களையும் இயக்கினார். அவற்றில் ஜெயகாந்தனின் கதையான சில நேரங்களில் சில மனிதர்கள் மிக பெரும் வெற்றி பெற்றதுடன் அதில் கதாநாயகியாக நடித்த லட்சுமிக்கு சிறந்த நடிகை என்ற தேசிய விருதையும் பெற்று தந்தது. எழுபத்தி ஏழில் ஆறு படங்களை இயக்கினார். எழுபத்தி எட்டில் எட்டு படங்களை இயக்கி சாதனை படைத்தார் பீம்சிங். எட்டு படங்களை இயக்கி அதனால் ஏற்பட்ட அயர்வோ அல்லது நான்கு தமிழ் படங்கள் தோல்வியுற்றதின் காரணமோ அவர் தமது ஐம்பத்தி நான்காவது வயதிலேயே மறைந்தார். கருணை உள்ளம் அவர் இயக்கி வெளிவந்த கடைசி படமாகும். இப்படியாக ஏ பீம்சிங் அவர்கள் முப்பத்தி ஓரு தமிழ் படங்கள், பதினேழு இந்தி படங்கள், பன்னிரண்டு தெலுங்கு படங்கள், ஒரு மலையாள படம் ஆகியவற்றை இயக்கியிருக்கிறார். கலைமாமணி விருது அவருக்கு அளிக்கப்பட்டது. அவருடைய நான்கு படங்கள் தேசிய விருது பெற்றிருக்கின்றன. அவருக்கு ஆறு மகன்கள், இரண்டு மகள்கள். அவரின் மகன்களான பி லெனின் அவர்கள் பிரபலமான படத்தொகுப்பாளர், பி கண்ணன் அவர்கள் பிரபலமான ஒளிப்பதிவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. பீம்பா என்று பீம்சிங் அவர்களை இந்தி பட உலகைச் சேர்ந்தவர்களும் சிவாஜி கணேசனும் அன்புடன் அழைப்பார்கள். அவர் பதினாறு படங்களில் சிவாஜி கணேசனையும் ஐந்து படங்களில் ஜெமினி கணேசனையும் இயக்கியிருந்தார். எம்ஜிஆர் படம் எதையும் பீம்சிங் இயக்கவில்லை. அவரது பல படங்களுக்கு மாருதிராவ் என்பவரே ஒளிப்பதிவாளராக பணியாற்றினார். ஜெமினி ஸ்டுடியோ கதை இலாக்கா, தேவர் பிலிம்ஸ் கதை இலாக்கா என்பது போல பீம்சிங்கும் ஒரு கதை இலாக்கா வைத்திருந்தார்.
அதில் எம் எஸ் சோலைமலை, ரா வெங்கடாச்சலம், வலம்புரி சோமநாதன், அரங்கண்ணல், இறைமுடி மணி ஆகிய எழுத்தாளர்கள் பணியாற்றினார்கள். அவர்களை பீம்சிங் கதை இலக்கா என்று சொல்வார்கள். அவரிடம் உதவி இயக்குநர்களாக இருந்தவர்கள் திருமலை மகாலிங்கம். அவர்களும் பின்னர் பிரபல இயக்குநர்களானார்கள். பராசக்தி படத்தில் கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோருடன் உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கும் போதே சிவாஜி கணேசன் அவர்களுடன் பீம்சிங்குக்கு நல்ல நெருக்கம் இருந்தது. தமது குருவான கிருஷ்ணனின் சகோதரியான சோனாபாய் என்பவரை பீம்சிங் மணந்து கொண்டார். திரு சோ அவர்களின் நாடகக் குழுவில் தொடக்க காலத்திலிருந்தே நடிக்கத் தொடங்கி அநேகமாக அத்தனை நாடகங்கள் நடித்தவர் சுகுமாரி என்ற நடிகை. அவர் பீம்சிங் அவர்களின் இரண்டாவது மனைவியாகும். பீம்சிங்கின் தங்கையை கிருஷ்ணனின் தம்பியும் பீம்சிங்கின் உதவி இயக்குநருமான திருமலை மணந்து கொண்டார். பீம்சிங்கின் மகன் நரேந்திரநாத் பிரபல படத்தொகுப்பாளரும் இயக்குநருமான பஞ்சுவின் மகளை மணந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகளில் அவரது பாகப்பிரிவினை பிராந்திய அளவில் சிறந்த தமிழ் படம் என்ற வெள்ளிப்பதக்கத்தை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் களத்தூர் கண்ணம்மா என்ற படம் தமிழில் இரண்டாவது சிறந்த படம் என்ற தேசிய நற்சான்றிதழை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவமன்னிப்பு அகில இந்திய அளவில் இரண்டாவது சிறந்த படம் என்ற நற்சான்றிதழையும், பாசமலர் தமிழில் முதலாவது சிறந்த படம் என்ற தேசிய அளவிலான நற்சான்றிதழையும் பெற்றன. சென்னை திரைப்பட ரசிகர்கள் சங்கம் நான்கு முறை அவரை சிறந்த இயக்குநராக தேர்ந்தெடுத்தது. பீம்சிங் பதினேழு இந்தி படங்களை இயக்கியிருக்கிறார். இத்தகைய புகழ்பெற்ற திரு பீம்சிங் அவர்களின் வாழ்க்கை வரலாறு நிச்சயமாக ஒரு பயோபிக் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாற்று படமாக எடுக்க தகுதி பெற்றது என்பது எனது கருத்து. இதை யாராவது முயற்சி செய்தால் நலமாக இருக்கும்.
வெள்ளித்திரை வித்தகர்கள் தமிழ்த்திரைப்பட இயக்குனர் ஏ பீம்சிங் பற்றிய உரை வழங்கினார் பேராசிரியர் அரந்தை மணியன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.